அந்த எப்படி வந்து நிக்கிறது அந்த கம்பு
திருச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கருப்பையா தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி பகுதிகளான பிலாவிடுதி, அம்புக்கோயில், வாண்டான் விடுதி, பத்துவாக்கோட்டை, ரெகுநாதபுரம், தட்டாமனைப்பட்டி, கீராத்தூர் உள்ளிட்ட முப்பத்தேழு இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது அப்போது தட்டாமனைப்பட்டியில் வேட்பாளர் கருப்பையாவுக்கு பெண்கள் ஆராத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். அப்போது மூதாட்டி ஒருவர் வேட்பாளரை வாழ்த்தி பாடல் பாடி அசத்தினார். இதனைத் தொடர்ந்து கீராத்தூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட வேட்பாளர் கருப்பையா வயல் பகுதியில் நடவு நட்டு கொண்டிருந்த இதனைத் தொடர்ந்து கீராத்தூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட வேட்பாளர் கருப்பையா வயல் பகுதியில் நடவு நட்டு கொண்டிருந்த பெண்களிடம் இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார். அப்போது மண்ணின் மைந்தன் என்ற கோரிக்கையை முன்வைத்து வாக்கு சேகரித்தார். மேலும் சாலை வசதி, பேருந்து வசதி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுப்பதாக அவர்களிடம் உறுதியளித்து வாக்கு சேகரித்தார்.
திட்டத்தினாலே நைத பறக்குதான் சிகப்பு கொடி, எங்க பறக்குதான் சிகப்பு கொடி திட்டமுக்கு
தள்ளுங்க தள்ளுங்க. ஒன்றியா பக்கத்தில் போயிருங்க.
உள்ள தலைவர் திட்டத்தினாலே உயர பறக்குதான் ரெட்டை இலை, உயர பறக்குதான் ரெட்டை இலை.
நீங்க எல்லாரும் ரெட்டலைக்கு ஓட்டு போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா எல்லாரையும் ஓட்டு சொல்லுங்க.
தம்பி
சொல்லுங்க. நான் உடனே உங்க கூடவே இருந்து நான் அந்த வேலையை நான் செஞ்சு தருவேன். நீங்க எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா எல்லார்ட்டையும் சொல்லி போட சொல்லுங்க. உங்க பக்கத்து ஊருக்கார பிள்ளை வந்திருக்கு.
அம்மாவுக்காக வேண்டி ரெட்டலைக்கு தான் ஓட்டு.
ரைட்டு தாய், நன்றி தாய்.
வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி உங்களது பிள்ளையை நீங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று கேட்டு மறந்துடாங்கம்மா. ரெட்டலை ரெட்டலை ரெட்டலை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா நிச்சயமா என்னால என்ன முடியுமோ அதை அத்தனையும் நம்ம பகுதிக்கு நான் உறுதியா செஞ்சு கொடுப்பேன்னு உறுதி அளிக்கிறேம்மா. நன்றி.
அரசியல் கட்சியோட கொடியே இருந்ததில்லை. எல்லா கட்சியிலையும் இங்கே ஆட்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் கரம்பக்குடி, புதுக்கோட்டை அப்படிதான் வரும். அதனால குழந்திராம்பட்டோட பேர் உலக அளவில் இடம்பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எல்லா வண்டியும் போங்கப்பா தம்பி.
மருமக பிள்ளை தான். ஏதோ ஒரு வகையில் உங்களோட நான் இருப்பேன். நீங்கள் எல்லாரும் எப்பவும் இந்த பகுதியில் எல்லாரும் ரெட்டலைக்கு போட சொல்லி நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க.